வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 137 காண்போமா? ஸ்ரீமத் பாகவதம். அதாபி தே தேவ பதாம்புஜத்வய பிரசாத லேசானுக்ருஹீத ஏவகி ஜனாதி தத்வம் பகவன் மகிம்னோ ந சான்யேதோபி சிரம் விசின்வன். பகவானே, தங்களுடைய தாமரை பாதங்களுடைய கருணையின் ஒரே ஒரு துளியின் அனுக்கிரகம் கிடைக்கப் பெற்றால் தங்களுடைய மகத்துவத்தை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். ஸ்ரீ சுகர் பரீட்சித்து மகாராஜாவிடம் தொடர்ந்து கூறினார். மன்னனே, தட்சனின் பிரார்த்தனையால் மிகவும் மகிழ்ந்த பகவான் கருட வாகனத்தில் நீண்ட அழகிய 8 பலம் பொருந்திய திருக்கைகளுடன் காட்சியளித்தார். அவர் சக்கரம், சங்கு, வாள், கேடயம், அம்பு, மலர் மற்றும் கதை ஆகியவற்றை தரித்திருந்தார். அவருடைய ஒவ்வொரு கைகளிலும் உள்ள ஆயுதங்கள் பிரகாசமாக ஜொலித்தன. அவரது ஆடைகள் மஞ்சள் நிறமாகவும் அவருடைய திருமேனி கருநீலமுடையதாகவும் காட்சியளித்தது. திருக்கழுத்திலே வனமாலை தரித்திருந்தார். அவரது மார்பு கௌஸ்துப மணியாலும் ஸ்ரீவத்சம் என்னும் மருவினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தலையில் பெரியதான வட்டமான அழகிய கிரீடத்தை அணிந்திருந்தார். காதுகளிலே மகர குண்டலங்களும் மற்ற ஆபரணங்களுடனும் மிகவும் அழகாக காட்சியளித்தார். கைகளில் வளையல்களையும் விரல்களில் மோதிரங்களையும் கணுக்கால்களில் கொலுசுகளையும் அணிந்திருந்தார். பல்வேறு ஆபரணங்களினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தவரான பகவான் புருஷோத்தமன் என்று அழைக்கப்படுகிறார். பகவானுடைய தரிசனத்தால் மிகவும் மனம் மகிழ்ந்த தட்சன் தரையில் விழுந்து வணங்கினார். பகவானை வணங்கிய நிலையிலேயே தரையில் கிடந்த தட்சனின் மனநிலை என்னவென்று பகவானுக்கு தெரியாதா? பகவான் பேச ஆரம்பித்தார். எனக்கு பிரியமான பிரஜாபதி தட்சனே, உலக நன்மைக்காக கடும் தவங்களை புரிந்துள்ளீர். என்னுடைய ஆசையும் இவ்வுலகில் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் இருக்க வேண்டும் என்பதுதான். பிரம்மதேவர், சிவபெருமான், மனுக்கள், மற்றெல்லா தேவர்கள் மற்றும் ஜனத்தொகையை பெருக்கும் பிரஜாபதிகளான நீங்கள் அனைவருமே ஜீவராசிகளின் நன்மைக்காகவே செயல்படுகிறீர்கள். தாங்கள் அனைவரும் எனக்கு பல்வேறு குணங்களின் அவதாரங்கள் ஆவீர்கள். பகவத்கீதை. யத் யத் விபூதி மத்சத்வம் ஸ்ரீமத்பூஜிதம் ஏவ வா தத் தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோம் சத் சம்பவம். அழகான புகழ்பெற்ற வலிமை பொருந்திய படைப்புகள் அனைத்தும் என்னுடைய ஒளியின் ஒரு பொறியிலிருந்து தோன்றுகின்றன என்பதை அறிவாயாக. பகவானின் சார்பாக செயல்படுவதற்கு விசேஷ சக்தி அளிக்கப்பட்டுள்ள ஒரு ஜீவராசி விபூதி என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் ராம, பரசுராம, கிருஷ்ண, பலராம அவதாரம் போன்ற பகவானின் விஷ்ணு தத்துவ அவதாரங்கள் விபவதாரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. என்னுடைய பௌதீக சக்தியிலிருந்துதான் பிரபஞ்ச தோற்றம் எனக்குள் தோன்றியது. மேலும் பிரபஞ்ச தோற்றத்திலிருந்துதான் முக்கிய ஜீவனும் மற்ற பிறப்புகளுக்கு காரணமான பிரம்மதேவனும் தோன்றினார். முதன் முதலில் சிருஷ்டி செய்ய விரும்பிய போது பிரம்மதேவர் தனக்கு திறமை இல்லை என எண்ணினார். என்னுடைய உபதேசங்களுக்கு பிறகு கடும் தவங்களை புரிந்து மீண்டும் தவ வலிமையின் காரணத்தினால் சிருஷ்டி தொழிலில் தனக்கு உதவக்கூடிய 9 பேர்களை சிறப்புடைய பிரம்மதேவரால் படைக்க முடிந்தது. என் பிரிய மகனே தக்ஷா, பிரஜாபதி பஞ்சஜனுக்கு அசிக்னி என்றொரு மகள் இருந்தாள். அவளை உமக்கு கொடுக்கிறேன். உனது மனைவியாக ஏற்றுக்கொள். பிறகு அவள் மூலம் குழந்தைகளை பெற்றுக்கொண்டால் ஜனத்தொகையை பெருக்க இயலும். என்னுடைய ஆசியுடன் இதை செய்வாயாக என்று கூறிவிட்டு பரமபுருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிரஜாபதி தட்சன் முன் எவ்வாறு திடீரென தோன்றினாரோ அதே போல் மறைந்தும் விட்டார். பகவான் விஷ்ணுவின் மாயா சக்தியால் தூண்டப்பட்ட பிரஜாபதி தட்சன் அசிக்னியின் கர்ப்பத்தில் 10,000 மகன்களை பெற்றார். இவர்கள் ஹரியஸ்வர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் சாந்தமான குணமுடையவர்களாகவும் தந்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாகவும் இருந்தனர். தங்களுடைய தந்தையின் கட்டளைப்படி வம்சவிருத்தி செய்ய மேற்கு திசையை நோக்கிச் சென்றனர். மேற்கில் சிந்து நதி கடலில் சங்கமிக்கும் இடத்தில் நாராயண சரஸ் என்ற மிகச்சிறந்த தீர்த்த யாத்திரை ஸ்தலம் ஒன்று உள்ளது. அங்கே பல முனிவர்கள் வாழ்ந்து வந்தனர். தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் கடும் தவங்களை மேற்கொண்டனர். அந்த சமயத்தில் மகரிஷி நாரதர் அவர்களை சந்திக்கின்றார். நாரதரின் சந்திப்பு நன்மையில் முடிய போகிறதா என்பதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 138 காண்போமா? நன்றி, வணக்கம்.